சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று தமிழகத்தின் முக்கிய மாவட்டங்களிலே இந்த செய்தியாளரை தாக்கிய
செய்தியாளரை தாக்கிய
வன்முறை கும்பலை கண்டிக்கின்றோம்.
வன்முறை கும்பலை கண்டிக்கிறோம்.
துறையே காவல்துறையே
காவல்துறையே காவல்துறையே
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு.
செய்தியாளர் பாதுகாப்பு வழங்கிடு.
தமிழக அரசே பாதுகாப்பு வழங்கிடு.
பணி நேரத்தில் தாக்குதல்
பணி நேரத்தில் தாக்குதல்
நடத்திட நடத்திடுவதை தடுக்க
செய்தியாளர்களுக்கு
உரிய பணி பாதுகாப்பு
உரிய பணி பாதுகாப்பு வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு உரிய நடவடிக்கை எடுத்திடு.
உரிய நடவடிக்கை எடுத்திடு.
செய்தியாளர்கள் தொடர்ந்து
செய்தியாளர்கள் தொடர்ந்து
தாக்கப்படுவதை கண்டித்து
தாக்கப்படுவதை கண்டித்து
சட்டத்தின் வழி ஆட்சி நடக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் பணியாற்றக்கூடிய செய்தியாளர்கள் மற்றும் கேமராமேன்கள் தொடர்ந்து தாக்கப்படு தாக்கப்பட்டு வருவதை கரூர் பத்திரிகையாளர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதை கண்டித்து தான் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். தொடர்ந்து பத்திரிகையாளர் தாக்கப்படுகின்ற நிலையை போக்க வேண்டும். அதற்கு தமிழக அரசும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக புதிய சட்ட திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.